வானில் பறக்காது ஆனால் நிலத்தில் பறக்கும் நெருப்புக்கோழியின் சூப்பர் பவர் ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. ஆப்பிரிக்காவில் ஒரு பறவையின் மீது மக்கள் சவாரி செய்கிறார்கள். அதை வைத்து ஓட்ட பந்தயங்களும் வந்து நடைபெறுகிறது. அந்த வியத்தகு பிரம்மாண்டமான பறவைகள் தான் நெருப்பு கோழிகள். அவற்றினை பற்றி வியப்பான செய்திகளை நாம இன்றைக்கு பார்க்கலாம். பறக்க இயலாத பறவை இனத்தை சேர்ந்த நெருப்பு கோழிகள் ஆப்பிரிக்காவை பிறப்பிடமாக கொண்டவை. நீண்ட கழுத்துடன் நீண்ட கால்களுடனும் தோற்றமளிக்கும் இவை வந்து இடும் முட்டைகளும் மற்ற அனைத்து பறவைகளின் முட்டைகளை விட உருவில வந்து பெரியவை. இவற்றின் நீளமான கழுத்தும் கால்களும் அதன் உயரத்திற்கு முக்கியமான காரணிகளாக அமைகிறதுன்னே சொல்லலாம். இவற்றின் நீளமான கழுத்தும் கால்களும் பார்த்தீங்கன்னா அதன் உயரத்திற்கு முக்கியமான காரணிகளாக அமைகிறதாம். பொதுவாக இவற்றின் உயரம் தரையில இருந்து ஒன்று தசம் எட்டு மீட்டர் முதல் இரண்டு தசம் எழுபத்தி ஐந்து மீட்டர் வரை வந்து இருக்குமா. அதே போல வந்து பெட்டை கோழிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகபட்சம் இரண்டு மீட்டர் உயரத்துடன் வந்து காணப்படும். அதாவது நிலம் வாழ் முதுகெலும்பு உடைய அனைத்து உயிரினங்களிலும் இவற்றின் கண்களே மிக பெரியவை. அது மட்டும் இல்லாமல் கண்களின் குறுக்களவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது மில்லிமீட்டர் இரு இருக்கிறதால எதிரிகளை மிக தொலைவில் இருந்தே இவற்றால் வந்து கண்டு கொள்ள முடியுமா. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கண்களில் நேரடியாக விழுவதை மறைக்கும் விதத்தில் தான் கண்கள் அமைப்பை வந்து பெற்றிருப்பதால் இவை வந்து தெளிவான பார்வையை வந்து பெறுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. நெருப்பு கோழிக்கு வந்து இரண்டு விரல்களே உள்ளதால் தான் இவற்றால் மிக விரைவாக ஓட முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நகம் மிருகங்களின் குழம்பை போல் வந்து காட்சி அளிக்கிறது. இவற்றின் சிறகுகள் வந்து சுமார் இரண்டு மீட்டர் நீளமுடன் இருக்கிறதால தான் தனது இணையை வந்து கவர்வதற்கு களி நடனம் ஆடவும் குஞ்சுகளுக்கு வந்து நிழலாகவும் வந்து பயன்படுகிறதா. நெருப்பு கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா தீனிப்பை பித்தப்பை கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வயிறுகளும் எழுபத்தி ஒரு சென்டிமீட்டர் நீளமுள்ள குடற்பையும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிற பறவைகளை போல அன்றி நெருப்பு கோழிகளுக்கு தனியாக சிறுநீர் சுரக்கிறதாம். இனப்பெருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா மழையே இல்லாத வறட்சியான காலங்கள்லையும் ஐந்து முதல் ஐம்பது வரை ஒரு கூட்டமாக நிலையற்ற ஓர் இடம் விட்டு வந்து வேறு இடம் வந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்குமாம். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் பறவையே தலைமை தாங்குகிறதா. அவை வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புல் மேயும் மிருகங்களான வரி குதிரைகள் மற்றது மரிமான்களோடு சேர்ந்து பயணிக்கிறதா. நெருப்பு கோழிகள் பகல் நேர பறவைகளாக இருந்தாலும் நிலவு வெளிச்சம் இருக்கும் இரவு நேரங்களையும் சுறுசுறுப்பாக இயங்குகிறதாம். எதிரியால் வந்து துரத்தப்படும் போது அதிகபட்சமாக எழுபது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் ஓடும் நெருப்பு கோழிகளால் தொடர்ந்து நிலையான ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். இது உலகிலேயே மிக அதிக வேகத்தில் ஓடும் இரண்டு கால் உயிரினமாக விளங்குகிறதா.
அது மட்டும் இல்லாமல் நெருப்பு கோழிகள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விதைகள், புல் வகைகள், புற்றுச்செடிகள், மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் பழங்கள், மற்றது பூக்கள் இவற்றையே வந்து உணவாக உட்கொள்கிறது. சில சமயம் வந்து ஆர்வமாக வந்து வெட்டுக்கிளிகள் போன்ற பூச்சிகளையும் பிடித்து உண்ணுமாம். இவற்றிற்கு வந்து பற்கள் கிடையாது. ஆகையால் வந்து அவற்றின் அரவை பையில வந்து உணவை வந்து கூழாக்க அரவை கற்களால் வந்து உதவும்படி சிறு கூழாங்கற்களையும் விழுங்குகிறதா. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியடைந்த ஆண் பறவை வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ எடையுள்ள கற்களை வந்து தனது வயிற்றில் வந்து சுமக்கிறது. உண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல தொண்டையை உணவால் நிறைத்து கொள்ளுமாம். பிறகு வந்து அவை உணவு குழாயின் வழியே பந்து போன்று உருண்டு உருண் உருண்டையாக வந்து கீழே இறங்குகிறதாம். இவற்றிற்கு தீனி பையம் வந்து இல்லாமல் இருக்கிறதால தொண்டை வழியே வந்து கடந்து செல்லும் உணவும் நேராக அரவை பைக்குள்ள வந்து சென்று விடுகிறது. அங்கு வந்து பார்த்தீங்கன்னா கூழாங்கற்களின் உதவியுடன் தான் அரைக்கப்பட்டு கூழாக்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் இதன் அரவை பையில வந்து ஆயிரத்தி முந்நூறு கிராம் எடையுள்ள உணவை வந்து அரைக்க முடியும். நெருப்பு கோழிகள் பல நாட்களை நீரே அருந்தாமல் பயணம் செய்கிறதாம். உட்கொண்ட உணவுல உள்ள ஈரப்பதத்தை வந்து கிரகித்து அதை வந்து ஈடு கட்டுகிறதாம். ஆயினும் நீர்நிலைகளை கண்டால் அவை வந்து ஆனந்தமாக நீர் அருந்துவதோடு அடிக்கடி வந்து குளித்து மகிழவும் செய்யும்னு சொல்லப்படுகிறது. நெருப்பு கோழிகளின் மாமிசம் வந்து குறைந்த கொழுப்பையும் அதிக புரதம், சுண்ணாம்பு சத்து, மற்றது வந்து இரும்பு சத்தையும் வந்து கொண்டிருக்கிறதால பலராலும் வந்து அதிகமாக விரும்பி உண்ணப்படுகிறது. காடுகளில் நெருப்பு கோழிகளின் எண்ணிக்கை கடந்த இருநூறு வருடங்கள்ல பெரும் சரிவை வந்து சந்தித்திருக்கிறதா. வியாபார பண்ணைகள்லையும் பூங்காக்கள்லையும் மட்டுமே இவை அதிக அளவில் வாழ்கிறதா. இந்த அரிய பறவை இனம் அழிவை வந்து நோக்கி செல்வது மனித சுயநலத்துக்கு மற்றும் ஒரு அவல முகமாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.